ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க ஜிக்கி ஜிக்கி ஜோக்கி. Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தரோட நம்ம இருக்கும்போது எப்பவுமே நம்ம நல்லா இருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பைபிள் வந்து ஒரு வசனம் நம்ம பார்க்கலாமா? மாயை மாயை எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொல்லுகிறார். பிரசங்கி ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஃப்ரெண்ட், இன்னொரு தடவை சொல்லலாமா? மாயை மாயை எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொல்லுகிறார். பிரசங்கி ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வசனம் பார்த்தீங்களா? பிரசங்கி சொல்றாரு, மாயை மாயை எல்லாமே மாயை தான் இருக்கு இந்த பூமியில. எதுவுமே ஒரு சந்தோஷமான காரியம் எதுவுமே இல்லை, எல்லாமே பொய்யா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதை நல்லா பார்க்கணும். இந்த பூமியில அநேகர் வந்து இது வந்து நம்மளுக்கு சந்தோஷம் தரும், இதை சாப்பிட்டா நம்மளுக்கு சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த செல்போன் இருந்தா இந்த செல்போன் நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், இந்த டிவி இருந்தா டிவி நம்மளுக்கு சந்தோஷம் கொடுக்கும். இத மாதிரி அநேக காரியம் வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்னு பாக்குறோம். ஆனா பிரசங்கி சொல்றாரு, இந்த பூமியில எல்லாமே மாயாதான் இருக்கு, எதுவுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கி சொல்றாரு. ஒரு மனுஷன் நிம்மதி வேணும்னு மதுபானம் சாப்பிடுறாரு, அதுல நம்மளுக்கு நிம்மதி வந்துடும்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பா அதை குடிக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு அந்த போதை வந்து அவங்கள மறந்து அவங்க கொஞ்ச நேரம் இருக்காங்க. இப்ப திருப்பும் அதை நினைவு திரும்பும் போது திருப்ப அந்த கஷ்டம் வரதான் செய்யுது. அப்ப பாருங்க, ஒரு மது கூட நம்மளுக்கு மாயாயே தான் இருக்கு. நல்லா இதே மாதிரி எல்லா காரியத்தையும் நீங்க பாருங்க, மது சாப்பிடுறவங்க அநேக காரியம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். எதுவுமே நிறைவானது எதுவுமே கிடையாது. நிறைவானது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒண்ணுதான் நிறைவு. இந்த வேத வசனம் ஒண்டிதான் நிறைவு. இது நம்ம படிக்கும் போதும் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கும் போதுதான் நிறைவானதை பார்க்க முடியும். இந்த பூமியில நல்லா புரிஞ்சுக்கங்க, எல்லாம் பொய்யுங்க, எல்லாம் பொய்யான வாழ்க்கை, எதுவுமே நம்பாதீங்க. ஆண்டவரை ஒண்டி இறுக பற்றி கொள்ளுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்னை மறக்காதீங்க. நான் தான் உங்க சிக்கி சிக்கி சோக்கி. பாய்.